உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மேனியிலே ஒரு ஆத்மாவினுடைய தொடர்பு இருக்கிறது. அதை நீக்கி வெற்றியாக்கி தெளிவு பண்ணி தந்தா போதுமில்லாம். இன்னும் பத்தொன்பது நாள் கால அவகாசத்தில் அதை தெளிவாக்கி உடலில் எந்த பங்கமும் இல்லாமல் காப்பாற்றுறேன். நீ நடத்துகிற தொழிலில் இப்போ கடன்களும் மனவேதனையும் இருக்குது. அதையும் சரியாக்கி ஜனவசியத்தை கூட்டி உன் தொழிலை வளமாக்கி தந்தா போதுமில்லாம். காலில் விட்டுவா. வெண்ணி இருக்கா? கொஞ்சம் வெண்ணி கூட இருக்கு. இந்தாப்பா, ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தரேன். இந்தா, நல்லா இருந்தாங்க. காங்கேயம் பெண்ணடியாள் வரியார் கருங்கண் மடமாதர். என்ன வேணும் மகளே?
கணவர் எந்திரிச்சு முன்ன மாதிரி நடக்க
கண்ணை மூடி உட்கார, நிமிர்ந்து உட்கார பார்ப்போம். கொஞ்சம் கூட எந்திக்க முடியாமல் இருந்தவனை இப்பொழுது தவழ்ந்து போக வச்சுட்டேன். இனி எழுந்து பிடிச்சு நிற்க வைக்கிறேன், அடுத்து நடக்க வைக்கிறேன். நாற்பது நாள் அவகாசத்தில் செட் ஆக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான்.
கை சாப்பிட்றதுக்கு அள்ளி சாப்பிட்றதுக்கே வரமாட்டேங்குது
பண்ணித்தாரேன், தைரியமாக இரு. என்னப்பா? அமைதி அமைதி.
சாமி. பையன் கடன் வாங்கி ஹோட்டல் கடை வச்சிருக்கிறாங்க சாமி. நல்லபடியா.
முதல்ல கணவனை சரியாக்கி தாரேன்.
சரி
உன் பையனுக்கு இந்த காசை கொண்டு கல்லாப்பட்டியில் வைக்க சொல்லு.
சரி.
வியாபாரம் நல்லா ஓடும். நல்லா கருப்பசாமிக்கு டைம் டைம் டைம். கோடாங்கி அண்ணே, கோடாங்கி அண்ணே, கஞ்சி கோடாங்கி அண்ணே, திட்டு மரப்பாடா செய்வன கோளாரா. இன்னொரு தரம் உங்களுக்கெல்லாம் காங்கேயமா பொய் சொல்லி நிற்கிறீங்க? உனக்கு காங்கேயம், உனக்கு
சத்தி காங்கேயம் வந்தாங்க, அங்கேருந்து கூட்டு வந்தாங்க.
அப்படி அந்த ரூட்டில் வந்தீங்களோ? நல்லா வாசனை நல்லா இருக்கு. இன்னொரு தரம் காட்டுறானே. எனக்கு புத்தி மாநாட்டம் இருந்தால் கூப்பிடுவேன். உட்காருங்கோண்ணா. ஏண்டா படித்திருந்தும் மனப்பக்குவத்தை அடையாமல் இப்படி வேகப்படலாமா? சரி, என்ன வேண்டும் உங்களுக்கு?
சாமி எனக்கு இது எல்லாமே நல்லா நீங்கள் கொடுத்தது இருக்குது.
சரி,
என் தங்கச்சி வந்து எங்கள் அம்மா இறந்த பிறகு சொத்து எழுதுன்னு எனக்கு தெரியாது. ஒரு ஏக்கரா எழுதிட்டா அப்புறம் இப்போ சப் கலெக்டர் எல்லாம் மனு கொடுத்துருக்குறேன். அந்த பூமியை எனக்கு இது பண்ணி கொடுங்க அப்படின்னு. அதை எனக்கு உத்தரவு முடிஞ்சால்
அந்த உத்தரவின்படி அந்த சொத்து சமாதானமாகவே பேச்சுவார்த்தையிலே முடிஞ்சிடும்.
அது சாமி துணை.
ஆமாம், பேச்சுவார்த்தையிலே முடிஞ்சிடும். ஒன்றும் குழப்பம் இல்லை. உன் குடும்பம் உனக்கு கட்டுப்படும். இந்தா வெற்றியாக்கி தரேன், வாங்கி தரேன், நல்லா இருப்பான்.
சரிங்க.
இந்தா என்னைய நினச்சி அடி கோடாங்கிய பணம் கிடைக்கும் போ. காங்கேயம் தொழிலை பற்றி மன வருத்தப்பட்டு வந்தது. வாடா தம்பி, சும்மா இருக்கேட. முருகா முருகா, என்னப்பா முருகன் எங்கடா இருக்காரு?
முருகன் சிவன் மேலே சார்.
அங்கே போய் கும்பிடுவியாடா?
போகணும் சார்.
சரி சரி சரி. போன வருஷம் போனியா?
போன வருஷம் தேர் திருவிழாவுக்கு போய் பொங்கல் வச்சுட்டு இது பண்ணாங்க.
ஆனால் அத்தனைக்கும் போன பிறகு உனக்கு பணம்லாம் கிடைக்காம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கியே.
ஆமாங்க சார்.
ஆண்டியின் கோலத்தில் அலங்காரம் பண்ணியிருக்கிறியே. கால் வந்துட்டு வா, ஓட்டிடுவோம். என்னப்பா வேணும்? தொழிலை நல்லாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
பையனுக்கு கல்விங்க சார்.
உன் பையன் படித்து பட்டம் பெறுவான், உத்தியோகத்துக்கு போவான், உன் கடன் தீர்ந்தாச்சு, நல்லாரு.
சரி சரி
இடைப்பட்ட காலத்தில் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்லுவாங்க.
சரி.
அந்த நேரத்தை என்னை பார்த்த பிறகு முடிவெடு. சென்று வா, வென்று வா, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு வாப்பா காங்கேயம். தம்பி நல்லா இருக்குங்க. இந்த ஊருடா உனக்கு. ஓடுறாய். உன் கடனை தீர்த்து தந்தா போதுமா?
கடன் தீர்த்து சாமி. வண்டி நல்லபடியாக ஓடும். என்னைக்கு
உன் வண்டி நல்லா அருமையாக ஓடும், நிறைய வடை கிடைக்கும்.
என்னைக்கு இங்கே வந்துட்டு போகிறேன்.
எப்பா எனக்கு சொந்தமில்லை பந்தமில்லை. எப்படி இல்லை? சொந்தமில்லை பந்தமில்லை. பந்தம்னா நம்மளா புதுமையாக ஏற்படுத்தி கொள்ளக்கூடியது. சொந்தமென்றால் இறைவன் உணர்த்திவிட்ட இரத்தத்தின்படி வந்தது சொந்தம். சொந்த பந்தங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நிற்கின்ற ஒரு மாபெரும் கருப்பொருள் இந்த கருப்பசாமி. உன்னுடைய கர்மாவும் உன்னுடைய ஆன்மாவும் என்னை பற்றி கொண்டால் நீ என்னைக்கும் என்னை நீங்கவே மாட்டாய்.
அந்த வாரம் தான் வேணும் சாமி.
அந்த வரம் தந்தேன், வருவாய், வெற்றி உண்டு.
சரி
மயிரிடை புகாத நட்பும் பணமிடை பிரிந்து விடும் என்பார்.
சரி
பண விஷயத்தில் தெளிவாக இருந்துட்டா எல்லாமே புண்ணியமாக நடந்துடும்.
சரிங்க சார்.
கடன் தீரும், தொழில் ஓங்கும்.
சரி.
சென்று வா மகனே, வென்று வா. கருப்பசாமிக்கு காரியாபட்டி. கொக் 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 கொக்.
காரியாபட்டி வாங்க, காரியாபட்டி.
வாராயோ வெண்ணிலா. ஏ தம்பி, உன் ஊர் எல்லைக்குள்ளே போன உடனே கருப்பசாமி இருக்காரோ? அதானே பார்த்தேன். உட்காருங்க. நாட்டுக்கோழி எத்தனை வச்சுருக்க? நாட்டுக்கோழி வைக்கலை. ஸ்வீடெல்லாம் கரெக்டாக வந்து சேருதா? காலைல வந்துட்டாங்க. இணை பிரியாத திரேகம் மறந்தனையோ. கழிந்த ஆறே கால் ஆண்டுகளாக கடினமான கடனும் மனவேதனையும் அடைந்து குடும்பமே ஒடிந்து உயிரோடு இருக்கவா வேண்டாமாங்கிற கேள்விக்குறிகளெல்லாம் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தொழில் கொஞ்சம் கொஞ்சம் சொற்ப லாபத்தை கொடுக்கு. ஆனால் அடிக்கடி அதையும் வந்து ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் வளர்க்குறது சரியில்லை, நீங்கள் பண்ணுறது சரியில்லை, ஸ்வீடுக்கு தகுந்த வெயிட் இல்லை, இப்படியெல்லாம் பற்பல வார்த்தைகளை சொல்லி உன்னையும் புண்படுத்துகிறாங்க. உண்மையா இல்லையா? அதனால் அந்த வெயிட்டவும் கூட்டி உன் தொழிலையும் வளமாக்கி கடனிலிருந்து காப்பாற்றி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? பக்கத்தில் வா பாப்பா. ஒரு காலத்தில் உங்கள் காரியாப்பட்டி எல்லையில் என் பக்தன் ஒருத்தன் நிரபராதியாக இருந்தான். உனக்கு என்ன வேணும்?
எய்ம்ஸ் ஜென்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எய்ம்ஸில் ஜென்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுக்கிருக்கேன்.
what? ஆ, அங்கே தள்ளி போங்கோ, நீ மட்டும் உட்கார், கண்ணை முடிக்கா. எண்பத்தி ஒம்பது பெர்சன்டேஜ் நீ ஜெயிச்சிட்ட போ. இந்தா வெற்றி அடைவாய், உத்தியோகமும் பெறுவாய், சக்தி கிடைச்சாது. இந்தா உன் கடனை தீர்த்து தரம்மா. இன்னும் மூன்று முறை என்னைய பாருங்க வந்து. இந்தா மகளே, உன் எண்ணமெல்லாம் நிறைவேறும். வீட்டுக்குள்ளே எனக்கு விளக்கேற்றி கும்பிட்டுக்கிட்டு இருக்க, சக்தி உண்டு.
படம் வச்சிருக்கேன் சாமி, படம் வச்சு.
ஆமாடா, சக்தி உண்டு, பக்தி உண்டு, சிறந்த செல்வமும் உண்டு. ஆனந்தமடையுங்கள், வாழ்க. கருப்பசாமிக்கு எல்லாரும் அமைதியாக உட்காருங்க, அதான் நல்லது. எல்லாரும் அமைதியாக உட்காருங்க. தம்பி அங்கே உட்காருப்பா, வரேன், உட்கார வரேன். பாஹும் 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 பாஹும். ராஜா ராஜா.